தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட மருந்தை ஏற்க மறுக்கிறதா மத்திய பாஜக அரசாங்கம்? தடை செய்யப்பட்டு மருத்துவரையும் அதிரடியாக கைது செய்திருக்கிறார்கள். ஈகோ பிரச்சனையால் ஏற்க மறுத்து கிளீன் இமேஜ் சர்டிஃபிகேட் கொடுத்திருக்கிறாங்க. ஏன் கொடுத்தாங்க, எதற்காக கொடுத்தாங்க, என்ன சம்பவம், இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். குழந்தைகளோட உயிரிலையுமா ஈகோ பிரச்சனையை காட்டுறது, அந்த அளவுக்கு ஒரு துயர சம்பவம் நடந்திருக்குங்க. கோல்ட்ரிஃப் என்று சொல்லக்கூடிய இருமல் மருந்தை சாப்பிட்டு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறாங்க. அதாவது ஒன்பது குழந்தைகள் மத்திய பிரதேசத்திலையும் மூன்று குழந்தைகள் ராஜஸ்தான்லேயும் உயிரிழந்திருக்கிறாங்க. இது இது தொடர்பாக விசாரணை நடத்தி அந்த மருந்து எங்கே தயாரிக்கிறாங்க அப்படின்னு ஆராய்ச்சி செய்ததில் தமிழ்நாட்டில் அந்த மருந்து தயாரிக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாளர்களை தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு நிபுணர்களை நியமித்து அதை ஆய்வு பண்ணணும், அந்த மருந்தை தடை செய்யப்படணும் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இதன் பேரில் ஆய்வு செய்ததில் அந்த மருந்தில் டை எத்திலின் கிளைக்கால் என்கிற வேதிப்பொருள் அதிகமாக கலந்திருக்கிறதா ஆய்வில் தெரிய வருகிறது. ஆனால் இப்படியாக வேதிப்பொருள் அதிகமாக கலந்து அந்த மருந்தை விற்பனை செய்தவங்க, சந்தைப்படுத்தினவங்க, அவங்களெல்லாம் அவங்க மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும், அந்த மருந்து தடை செய்யணும்னு தமிழ்நாடு ஒரு உத்தரவு விடுது. தமிழ்நாடை அடுத்து கேரளம், மத்திய பிரதேசம் இந்த மூன்று மாநிலங்களில் தடை செய்து விட்டாங்க. ஆனால் மத்திய பாஜக அரசாங்கம் ஈகோ பிரச்சனையை என்ன, அவங்களுக்கு என்ன காரணம், அந் அவங்களுடைய நிபுணர்களை அதே தொழிற்சாளர்களை போய் ஆய்வு செய்து அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி கிளீன் இமேஜ் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு மக்கள் கேள்வி எழுப்ப தொடங்கியிருக்கிறாங்க. குழந்தைகளோட உயிரிலையுமா இப்போ பன்னெண்டு பன்னெண்டு குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறாங்க. அவங்க இப்போ மருந்து தடை செய்து பட்டுட்டோம், அந்த குழந்தைகளுக்கு மருந்து எழுதி கொடுத்த மருத்துவரையும் கைது செய்துட்டாங்க. ஆனால் பாஜக அரசாங்கம் குழந்தைகளோட உயிரில் விளையாடுதா? அவங்களுக்கு ஏன் கிளீன் இமேஜ் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க? தமிழ்நாடு அரசாங்கம் முன்மாதிரியாக எல்லாத்துக்கும் முந்திட்டு வராங்களே அப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ணி தடை பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் பாஜக இதை ஏற்க மறுக்கிறதா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எழும்ப தொடங்கியிருக்கு. ஒரு ஒரு நிறுவனம், ஒரு தொழிற்சாலை இது போன்று முறைகேடாக செயல்பட்டுருன்னு தடை செய்திருக்கிறாங்க. ஆனால் மறுபக்கம் அது அப்படி கிடையாதுன்னு கிளீன் இமேஜ் சர்டிஃபிகேட் கொடுக்கிற அளவுக்கு பாஜக அரசாங்கம் போயிருக்குது அப்படிங்கிற செய்தியெல்லாம் வெளியாகிட்டு வருது. ஆனால் குழந்தைகளோட உயிரில் விளையாடுறாங்க. அந்த குடும்பங்கள், பாதிக்கப்பட்ட குடும்பம் கோல்டு ரிலீஃப் அப்படிங்கிற மருந்து தடை செய்திருக்கிறாங்க.
இதற்கு மத்தியில் இது போன்ற சம்பவம் ஏற்பட்டிருப்பது மிக வருந்தக்கூடிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. இப்போ மட்டும் இல்லை, இதே மாதிரி இன்னொரு உதாரணம் அப்படின்னு சொல்லணும்னா கொரோனா காலகட்டம். கொரோனா காலகட்டத்தில் எவ்வளோ மக்கள் பாதிக்கப்பட்டாங்க, எவ்வளோ மக்கள் பாதிக்கப்பட்டு எவ்வளோ பேர் உயிரிழந்தாங்க. அப்போ ஒரு வேக்சின் கண்டுபிடிச்சாங்க, கோவேக்சின், கோவிஷீல்டு. அது இருந்தாலுமே அந்த மாதிரியான மருந்துகள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு தடுப்பூசிகள் போட்டு உயிரிழப்புகள்லாம் தடுத்தாங்க. இதில் ஒரு அரசியல் நடந்திருக்கு. ராகுல் காந்தி அவர்களும் akhilesh yadav அவர்களும் தடுப்பூசியை போட மாட்டேன், அப்படி இது இது வந்து மக்களுக்கு பாதிப்பு விளைவிக்கும் அப்படிங்கிற ஒரு சம்பவம்லாம் நடந்ததாக சொல்லப்படுகிறது. akhilesh yadav அவர்கள் தடுப்பூசியை போட்டுக்கலையாமா, நான் இறந்தாலும் சரி நான் அந்த ஊசியை போட்டுக்கல அப்படிங்கிற ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கு. ஆனால் இது சார்ந்து அமெரிக்கா நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் வழக்கு வருது. இந்த ஊசிகளை தயாரிக்கக்கூடிய நிறுவனம், அந்த நிறுவனத்து மீது வழக்கு வருது. என்னன்னா, இந்த ஊசியை போட்டால் இரத்த முறைவு, இதய துடிப்பு போன்ற நோய்கள்லாம் ஏற்பட்டு மரணம் கூட ஏற்படலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இதை அறிந்துக்கிட்டு அந்த தொழிற்சாலையே சரி நாங்கள் இனிமேல் இதை தயாரிக்க மாட்டோம் அப்படின்னு இதை நாங்கள் முடித்து கொள்கிறோம்னு மூடிட்டாங்க. ஆனால் பாஜக என்ன பண்ணியிருக்கிறாங்க, எலக்ட்ரோரல் பாண்டு மூலியமாக அந்த தடுப்பூசிகள் எல்லாம் பாஜக கட்சிக்கு நிதியாக பெற்றார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அதற்கான உரிமைகள் எல்லாம் ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு வழங்கினதா சொல்லப்படுகிறது. இது பாஜக செய்திருக்கக்கூடிய செயலாக இருக்கிறது. அப்போ அவங்க வாங்கி இங்கே நம்ம மக்களுக்கு போடுறாங்கன்னா அப்போ அது தொடர்பான விஷயங்களை பொறுப்பான முறையில் பதில் சொல்லணுமா வேணாமா அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் கேள்வி எழுப்பி, akhilesh yadav அவர்கள் கேள்வி எழுப்பி, அவங்க மேலெல்லாம் இவங்க தேச துரோக செயல் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு ஒரு புரளை கிளப்பி விட்டாங்க. ஆனால் அந்த ஊசி போட்டவர்களும் ஒரு சிலர் உயிரிழந்ததாக தகவல் சொல்லப்படுகிறது. இப்போ இந்தியா இந்தியா அப்படிங்கிறது மக்களுடைய நலனுக்காக செயல்படணுமா, இல்லை தேர்தலுக்காகவும் கட்சிக்காகவும் நிதிக்காகவும், அதுவும் அந்த ஊசியெல்லாம் வாங்கி பல்வேறு வங்கிகளிலிருந்து கடனாக பெறப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியெல்லாம் சொல்லப்படுகிறது. ஒரு பக்கம் ஏன் இந்த கதையை நம்ம சொல்ல வர்றோம்னா, கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற மருந்து தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டது. ஆனால் ஏன் பாஜக ஏற்க மறுக்கிறது? தொடர்ந்து ஈகோ பிரச்சனையாகவே இருக்கிறாங்க. தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்கக்கூடிய நிதியும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் மருத்துவம் தலை துவங்கி இருக்கிறது, மருத்துவத்துறையில் முதலிடமாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு தொடர்ந்து ஆராய்ச்சியாளர்களை வைத்து ஆராய்ந்து அதில் இன் இன்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு முதல் மாநிலமாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் கேரளா அடுத்து மத்திய பிரதேசத்தெல்லாம் தடை பண்ணியிருக்கிறாங்க. இப்படி தடை செய்கின்ற பட்சத்தில் ஈகோ பிரச்சனையினால் ஏற்க மறுக்கிறாங்க. அவங்களுக்கு கிளீன் கிளீன் இமேஜ் சர்டிஃபிகேட் வழங்குறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு அடுத்து மக்கள் போராட்டம் வெடிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஏன்னா பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள் எல்லாம் தொடர்ந்து போராட்டம் வெடித்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் காது கொடுத்தே கேட்கறதில்ல, மக்களுடைய உணர்வுகளையே மதிக்கிறதில்ல அப்படின்லாம் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் மணிப்பூர்ல வெடித்தது. மணிப்பூர்ல இருவேறு சமூகத்துக்கு இடையே போராட்டம் நடைபெற்றது. அது மோடி அவர்கள் பார்க்கவே இல்லை. அப்படியே அதுக்கப்புறம் தேர்தலுக்காக போனாரு. இதெல்லாம் வரலாறு. அதே மாதிரி தான் இப்போ குஜராத்தில் நவராத்திரி அப்படிங்கிற விழாவிலலாம் இந்துக்கள் தான் கலந்துக்கணுங்கிறாங்க. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் வெடிச்சிருக்கு. I love Mohammed அப்படிங்கிற விஷயத்துக்கே தடை செய்கிற மாதிரி, அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு மேலே வெறுப்பு அரசியலை காட்டுற மாதிரி யோகி ஆதித்யநாத் ஒரு செயலை செஞ்சிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி தான் லடாக்ல பாஜகவுடைய ஆஃபீஸ் பற்றி எரிந்தது. இந்தியாவோட இளைஞர்கள் எல்லாம் பாஜக அரசாங்கத்தின் மீது கடும் கோபமா இருக்கிறாங்க. இதற்கு மத்தியில தடை செய்யப்பட்ட மருந்துங்களை விற்கக்கூடாது, அது மக்களுக்கே ஆபத்து அப்படின்னு சொல்றான். ஆனா ஏன் பாஜக அதை மறுக்குது? அதன் மூலமாக வியாபார நோக்கத்திற்காக இது போன்று செய்கிறாங்களா, இல்லை மக்களுடைய உயிரிலே விளையாடுறாங்களா? இப்போ பாதிக்கப்பட்ட குழந்தைகள் பன்னிரெண்டு குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணலாம்? இப்படி இருக்கின்ற பட்சத்தில் தான் தடை செய்கிறாங்க. தடை செய்யப்பட்ட மருந்தை ஏற்பதற்கு என்ன தயக்கமா அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், பாஜக அப்படிங்கிற கட்சி மக்களுக்கு நல்லது செய்தா தீயதை செய்தா அப்படின்னு கருத்து கணிப்புகள் எடுத்தா பாஜகவுடைய ஐடி விங்லேயே போடுறாங்க, யாருக்கு நீங்கள் ஆதரவுன்னா அந்த இதுலேயே காங்கிரஸுக்கு தான் ஆதரவு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவிற்கு பாஜக தொடர்ந்து ஒரு அரசியல் பிம்பத்தை மக்கள் முன்னாடி நல்லவங்க மாதிரி காட்டிக்கிறாங்க, பின்னாடி என்னென்ன செயல்படுது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல. பாஜக அப்படிங்கிற கட்சி இது போன்ற சம்பவங்கள் எல்லாம் தொடர்ந்து ஈடுபட்டு வர்றது மக்கள் அறிந்தது தான். சரி, அந்த தொழிற்சாலை மருந்து தயாரிக்கிறாங்க இல்லையா, அந்த தொழிற்சாலை உடைய நிறுவனர்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ரங்கநாதன் கோவிந்தன், ரங்கநாதன் சுப்பிரமணியன், இது போன்ற மூன்று நபர்கள் தான் அந்த தொழிற்சாலையை தொழிற்சாலைகளுடைய நிறுவனர்களாகவும் தயாரிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறாங்க. தொழிற்சாலைக்கும் தடை, மருந்திற்கும் தடை, மூன்று மாநிலங்களிலும் தடை, ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் தடை செய்வதற்கு என்ன தயக்கம்? இதுதான் மக்கள் எழுப்பக்கூடிய கேள்வி. ஆனால் மக்கள், குழந்தைகள் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். கோல்டுக்காக நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன், அங்கே போய் மருத்துவர் கோல்ட்ரிஃப் என்கிற மருந்தை எழுதி கொடுத்தால் அந்த மருந்து தடை செய்யப்பட்டது, அந்த மருந்தை வாங்கி அருந்தாதீர்கள். ஏன்னா இது கோரிக்கையாக மக்கள் மத்தியில் வைக்கப்படுகிறது, குழந்தைகளுக்கு தெரியாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற மருந்தை வாங்கி அருந்தாதீர்கள், குழந்தைகளுக்கும் கொடுக்காதீர்கள். இருமல் போன்ற இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வீட்டிலேயே உங்களால் முடிந்த கஷாயம், மிளகு, வேப்பிலை, மஞ்சள் போன்ற இயற்கை பொருட்களை வைத்து கஷாயம் வைத்து கொடுங்க. ஏன்னா நம்மளோட உயிரை நாம் தான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அரசாங்கம் ஒரு முன் எச்சரிக்கையாக தடை செய்கிறாங்கன்னா மத்தியில் அதை தடை செய்யறதுக்கு மறுக்கிறாங்க. அதனால் இந்தியாவுடைய அரசியலில் எது எதை பார்த்தாலும் அரசியல், அரசியல் இல்லாமல் எதுவுமே கிடையாது. நோயாளிகளில் கூட அவங்க விளையாடுவாங்க பாஜக. ஏன்னா கொரோனா காலகட்டத்தில் எத்தனையோ பேர் இருந்தாங்க, அந்த தடுப்பூசி போட்டு இறந்ததாகவும் சொல்கிறாங்க. அப்போ அதற்கெல்லாம் இந்திய மக்கள் விழிப்புணர்வோடு உங் உங்கள் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சொல்லுங்கள், கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற மருந்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. இது போன்று பல மருந்துகளும் தடை செய்ய அதெல்லாம் அதையெல்லாம் வாங்கி உட்கொள்ளாமல் தன்னுடைய உயிரை பாதுகாத்து கொள்ளுமாறு அன்புடன் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இறந்து போன குழந்தைகளுக்காக நாங்கள் வருந்துகிறோம், மௌன அஞ்சலி செலுத்துகிறோம். ஆனால் இது போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்னா மக்கள் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.